ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, திருக்குறள் சொல்லும் ஆதி பகவான் யார் என்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் எந்த ஆணும் பெண்ணும் இல்லாது இணையாது எந்த உடல் கொண்ட உயிரினமாவது இந்த உலகத்தில் உருவாகி இருக்க முடியுமா? அப்படி உருவாகாமல் உலகின் நன்மை தீமைகளின் தன்மைகளை யாராவது அறிந்திருக்க இயலுமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அதுபோல் உலகில் உயிரும் மெய்யும் ஒன்றோடு ஒன்று சேராது தமிழ் உயிர்மை எழுத்துக்கள் எல்லாம் பெயர் சொல்லி பேசவும் எழுதவும் நற்பொருளை தாராது என்ற போது இந்த உலகம் தானாக தனியாக உருவானது என்று எப்படி சொல்ல முடியும் என்று யோசித்து பாருங்கள். இந்த உலகமானது தாயும் தகப்பனும் இல்லாது அனாதையானது என்று நீங்கள் நினைத்தால் அந்த சூரியனும் சந்திரனும் இந்த உலகத்திற்கு என்ன உறவென்று எண்ணி பாருங்கள். இந்த உலகத்திற்கும் அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நீங்கள் நினைத்தால் அந்த சூரியனை இந்த உலகம் ஏன் சுற்றி வருகின்றது? இந்த உலகத்தில் அந்த நிலவு ஏன் வளருவதும் தேய்வதுமாக தொடர்ந்து தெரிகின்றது என்று சற்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் புரியும், இந்த உலகம் அனாதையானது அல்ல, அதுவும் அம்மை அப்பனுக்கு செல்ல குழந்தையானது என்பது புரியும். எனவே மனிதர்களே, இந்த உலகமும் அதில் உடல் கொண்ட உயிர்கள் எல்லாவுமே அம்மா அப்பா இல்லாமல் உருவானது அல்ல. அந்த அம்மையும் அப்பனுமானவர் தான் ஒவ்வொருவருக்கும் முதலானவர்கள். அவர்களே அம்மையும் அப்பனுமாக தொடர்ந்து இந்த உலகம் சுற்றி சுழன்று வர காரணமானவர்கள். அதன் அடிப்படையிலேதான் எல்லா உடல் கொண்ட உயிர்களும் ஆணும் பெண்ணுமாக கலந்து நானும் நீயுமாக தெரிந்து தனக்கும் முன்னால் முதலும் மூத்தவருமாக அம்மை அப்பனை பார்த்து பணிந்து வருகின்றது. இவ்வாறு தாய் தந்தை உறவு என்பது அன்று முதல் இன்று வரை வானும் மண்ணுமாக ஈர்ப்பு கொண்டு ஆணும் பெண்ணுமாக இணைந்து கொண்டு தான் பெற்ற பிள்ளைகளான நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு கருணையும் கண்டிப்பும் தந்து ஒன்றே பலவாக அந்த ஒன்றிலிருந்து அனைத்தும் உருவாக ஆணும் பெண்ணும் இணைந்த உடலும் உயிருமாக கலந்து காலம் கடந்து வருகின்றது. இதைத்தான் தமிழ் உயிர்மை எழுத்துக்களும் அந்த தமிழை கொண்டு எழுதப்பட்ட இரண்டடி திருக்குறளும் நமக்கு உணர்த்துகின்றது. அதாவது இந்த உலகத்தில் உயிரையும் உடலையும் தனித்தனியாக பிரித்தால் உயிரில்லாத உடலுக்கும் உடலில்லாத உயிருக்கும் உலக வாழ்க்கை என்பதே இருக்காது. அதில் ஆணும் பெண்ணுமாகிய அந்த தன்மையும் சிறக்காது. இவ்வாறு ஆணும் பெண்ணுமாக வானும் மண்ணுமாக இணைந்த உலகையும் இந்த உலகத்தோடு இணைந்த இரண்டடி திருக்குறளையும் தனித்தனியாக பிரித்தால் அதில் எந்த பொருளும் கிடைக்காது. இதை புரிந்து கொண்டாலே தமிழும் திருக்குறளும் இந்த உலகத்தின் மற்றொரு அங்கங்கள் என்பது புரிந்துவிடும். அதாவது தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற அகர ஆவி எழுத்தை முதலாக கொண்டு ஆ முதல் லவ் வரை பல உயிராக வளர்ந்து உடல் என்ற மெய்யோடு கலந்து கா முதல் லவ் வரை உள்ள உயிர்மை எழுத்துக்களாக தெரிகின்றது.
இவ்வாறு பிறந்த தமிழ் உயிர்மை எழுத்துக்கள் எல்லாவற்றிலும் ஆ என்ற ஆவி அகரமே பலவாக பேசவும் எழுதவும் ஒளியும் ஓசையும் கொண்டு உயிரும் மெய்யுமாக பரிணமித்து வருகின்றது என்றால் தமிழ் உயிர்மை எழுத்துக்கள் எல்லாம் நமக்கு எதை உணர்த்துகின்றது என்று யோசித்து பாருங்கள். அதை புரிந்து கொண்டாலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் எதற்கு சொன்னார் என்பது தெரிந்துவிடும். ஆம், இந்த உலகமும் அதில் உடல் கொண்ட உயிர்களெல்லாம் மாதா பிதா என்ற இரு உறவுகளுக்கிடையே உருவாகி அந்த அம்மை அப்பனையே இந்த உலகத்தின் நுழைவாயிலாக கொண்டு இந்த உலகத்தின் எல்லா உடல் கொண்ட உயிர்களும் நுழைந்து வந்துள்ளது என்றார். எல்லா உடல் கொண்ட உயிர்களையும் பாதுகாத்து அதை பத்திரமாக அன்பும் அரவணைப்பும் கொடுத்து ஈன்றெடுத்து தன்னையும் கொடுத்து தன்னிடம் இருப்பதையும் எடுத்து இல்லை என்று சொல்லாம் தன்னிடம் இருப்பதையெல்லாம் இன்முகத்தோடு கொடுக்கும் குணம் கொண்ட மாதா பிதா என்ற தன்மைதான் உயிர்களெல்லாம் தேடும் கடவுளின் முதன்மை குணமாகும். இவ்வாறு கடவுளின் முதன்மை குணமான மாதா பிதா என்ற ஆதி பகவனின் உறவிலே உருவான இந்த உலகானது வானென்றும் மண்ணென்றும் சேர்ந்து உலகில் ஐம்பூதங்களை கொண்டு ஐம்புலன்களின் வழியாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை அறிந்து அவையெல்லாம் தனித்தனியாக தெரிந்து நான் யார் நீ யார் என்று புரியாது திரியுது. இவ்வாறு உயிரும் உடலும் கொண்ட ஆண் பெண் தன்மையானது ஒளிக்குள் காண முடியாத இருளாகவும் இருளுக்குள் காணக்கூடிய ஒளியாகவும் இருந்து அறியாமைக்குள் அறிவையும் அறிவுக்குள் அறியாமையும் கொண்டு வாழுது. இவ்வாறு உலகில் உடல் கொண்ட உயிர்கள் இரவு பகலாக உறங்கி விழிப்பதும் விழித்து உறங்குவதுமாக பிறப்பு இறப்பு கொண்டு வளருவதும் தேய்வதுமாக தேய்ந்து வளருவதுமாக இளமை முதுமையை காலத்தில் கண்டு கடவுளை காணவில்லையே என்று புலம்புது. உண்மையில் பிரிக்க முடியாததும் அப்படியே பிரித்தால் அதை தனித்தனியாக விளக்க முடியாததுமான இரண்டடி திருக்குறளைப் போல் ஆணும் பெண்ணும் கலந்ததாக அந்த வானும் மண்ணும் இணைந்ததாக நானும் நீயும் அறம்பொருள் இன்பத்தைக் கண்டு உயிர் உடல் மனமாகிய மூன்றையும் கொண்டு ஒன்றே பலவாக அந்த பலவற்றிலும் ஒன்றே தொடர்ந்து வருவதாக இந்த உலகறிய உணர்த்துவதுதான் தமிழ் உயிர்மை எழுத்துக்களின் தன்மையாகும். இதை புரிந்து கொண்டால் ஆதி பகவன் என்பவர் அன்றும் இன்றும் என்றும் எண்ணிலும் முன்னிலும் அந்த விண்ணிலும் மண்ணிலும் உறைந்து நீரிலும் நெருப்பிலும் மறைந்து காட்டிலும் காலத்திலும் கடந்து ஆ என்ற அகரத்தை போல் அனைத்து உயிர்மை எழுத்திலும் தெரிந்து ஆணும் பெண்ணுமாக எல்லாவற்றையும் தொடர்ந்து அம்மையும் அப்பனுமாக அனைத்தையும் அரவணைத்து வந்ததும் வருவதுமாக அவர் வந்திருக்கின்றார் என்பது புரிந்துவிடும். எனவே மனிதர்களே, திருவள்ளுவர் சொல்லும் ஆதி பகவன் யார் என்று அவர் எங்கே என்று தேடாதீர்கள். அவர்களே உங்களை ஈன்ற தாய் தந்தை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த மாதா பிதாவின் அன்புக்கு ஈடு இணையானவர்கள் எந்த தாய் தந்தை மட்டுமே என்று உணர்ந்து பாருங்கள். காரணம், நாம் எல்லோரும் தந்தைக்குள் விந்துவாக ஒரு உலக வாழ்வையும் தாய்க்குள் கருவாக வேறு உலக வாழ்வையும் வாழ்ந்து இந்த உலகத்தில் அந்த தாயும் தகப்பனும் ஆவதற்கு மற்றொரு உலக வாழ்வையும் நாம் வாழுகின்றோம் என்றால் நாமே எல்லாவுமாக எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அதை புரிந்து கொண்டாலே உலகுக்கு முதலும் மூத்தவருமானவர்கள் எங்கே எதிலே தொடர்ந்து வருகின்றார்கள் என்பதும் அவர்கள் அம்மா அப்பா என்ற உணர்விலே கலந்து வாழ்கின்றார்கள் என்பதும் தெரிந்துவிடும். ஆகவே உடல் கொண்ட உயிர்களே, உங்களது தாயும் தகப்பனும் அன்றும் இன்றும் உங்களை சுமந்து தனக்குள் இருப்பதை இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து இந்த உலகத்தில் அங்கமாக இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து பாருங்கள். அந்த தாய் தந்தை இணைந்த அமைப்பை இந்த உலகத்தில் நாம் கொண்ட இயக்கம் என்று உற்று உணர்ந்து வாழுங்கள். அதைத்தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று, தாயும் தந்தையுமே ஒவ்வொரு பிறப்புக்கும் முதலானவர்கள் என்று கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் எழுத்துக்களெல்லாம் ஆ என்ற அகர ஆவி எழுத்தை முதலாக கொண்டது போல் இந்த உலகத்தின் இயக்கமே இறைவனின் தாயும் தந்தையுமான குணத்தையே முதலாக சார்ந்து இயங்குகின்றது என்று உணர்த்துகின்றார். உதாரணமாக திருவள்ளுவர் திருக்குறளில் தமிழ் கடவுள் என்ற இரண்டு சொல்லையும் 9 என்ற எண்ணையும் அவ்வென்ற எழுத்தையும் திருக்குறளில் இல்லாததை போன்று காட்டி திருக்குறள் அத்தனையுமே அவற்றுக்குள் தான் அடங்கியுள்ளது என்று உணர்த்துகின்றார். அதேபோல் இறைவனின் முதலாவது தன்மையை தாய் தந்தைக்குள் இருந்தே வெளிப்படுகின்றது என்று, அந்த தாய் தந்தை என்ற தன்மைக்குள் இருந்தே அனைத்தும் காத்தல் படைத்தல் அழித்தல் என்ற முக்குணங்களை கொண்டு உருவாகி வருகின்றது என்று அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லுகின்றார். அது மட்டுமில்லாது திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் 9வது குறளாக கோளில் பொறியில் குணமிளவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்று என் வகையான கடவுளின் குணங்களின் முதன்மையான 8 குணங்களை ஒவ்வொன்றாக திருக்குறளில் சுட்டிக்காட்டி என்னையும் உன்னையும் அதில் அடக்கி எதிலும் அடங்காத கடவுளின் 9வது குணத்தை திருக்குறளில் இல்லாத 9 என்ற எண்ணை உதாரணப்படுத்தி காட்டுகின்றார். இவ்வாறு எண்ண முடியாத என் வகையான குணங்களை கொண்ட கடவுளை வணங்காத தலை ஐம்பூதங்களால் ஐம்புலங்களை கொண்டு சுவை ஒளி ஊறு ஓசை நாட்டம் என்ற ஐந்தை அடைந்தும் உலகில் வாழ்ந்தும் எந்த பயனில்லை என்று சொல்லுகின்றான். எனவே உலகில் தாய் தந்தைக்கு பிள்ளையாக பிறந்தவர் அல்ல, அந்த தாய் தந்தை என்பதே இறைவனின் முதலாவது குணம் என்பதை புரிந்து நாம் எல்லோருமே தாயும் தந்தையுமான இறைவனை பணிந்திட கடமைப்பட்டவர்கள் என்பதை புரிந்து நடந்திட வேண்டும். எனவே ஆதி பகவன் என்ற மாதா பிதாவாகிய இறைவனின் முதலாவது குணமானது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அது எல்லா உடல் கொண்ட உயிர்களிடத்திலும் தியாகத்தின் அடையாளமானது. அது தன்னிடம் இருப்பதை இல்லை என்று மறுக்காமல் தன்னையே தன் பிள்ளைகளுக்காக கொடுக்கும் தன்னலமற்ற நிலையாகும். அந்த தாயும் தந்தையுமாக இறைவனின் குணத்தை அடைந்து நீயும் நானும் உலகில் வாழ்வது என்பது இறைவனும் இறைவியுமாக தன்னை உணர்ந்து வாழ்ந்த நிலையாகும். இதை புரிந்து வாழ்ந்தாலே இறைவன் இறைவியின் அடையாளத்தை ஒவ்வொரு தாய் தந்தையின் வழியாகவே காணலாம். அந்த தாய் தந்தையை பணிவதன் மூலமாகவே கடவுளை சேரலாம் என்பதே திருக்குறளின் கருத்து. எனவே மனிதர்களே, அம்மா அப்பா தான் கடவுளின் முதலாவது குணம். அந்த குணத்தை போற்றி புகழுங்கள். அதன் வழியாகவே கடவுளை காணுங்கள். தாய் தந்தை என்பவர்களை கடவுளின் முதன்மை அடையாளத்தை வெளிப்படுத்துபவர்கள் என்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் புரியும் கடவுள் நம்முடனே தாயும் தந்தையுமாக தன்னை இத்தனை நாட்கள் வெளிப்படுத்தியுள்ளார் என்பதும் தெரியும்.
மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போது அசுத்தத்தில் தோன்றி அசுத்தமில்லாது பல்லாண்டு காலம் வாழ்ந்து காலையில் மலர்ந்து மாலையில் குவியும் தன்மை கொண்டு பல நிறங்களில் பலவிதமான நீர்நிலைகளில் படர்ந்து செழித்து வளர்ந்து தன்னை எத்தனை பேர் எத்தனை முறை வெட்டினாலும் வெட்ட வெட்ட கண்ணீரின்றி தண்ணீரில் வேரூன்றி மலர்ந்து சிரிக்கும் தாமரை மலரின் பண்பு நலங்களை பார்க்கலாம் வாருங்கள். தாமரை தாவரமானது சேற்றில் மலர்ந்து அந்த சேரையே தனது இருப்பிடமாக உணர்ந்து தாழ்வான இடத்தில் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்து உயர்வான இடங்களுக்கும் கோவில் குளங்களுக்கும் மரியாதையோடு மலர் மாலையாக செல்வதற்கு அது நிலத்தின் தாழ்த்தப்பட்ட குலத்தின் மதிப்பை உயர்த்தி உயர்ந்த மலராய் சேற்றின் மனத்தை நீக்கி செல்வ செழிப்பான அழகையும் தெளிந்த ஞானத்தையும் காட்டி மிகுந்த ஆற்றலும் அற்புதம் கொண்ட மலராய் மலர்கின்றது. அது மனித குலத்திற்கு தனது பிறப்பால் அற்புத ஞானத்தை போதிக்கின்றது. யார் எந்த குலத்தில் வாழ்ந்தாலும் அந்த குலத்தின் தன்மையை பார்க்காமல் அதில் வாழ்பவரின் நல்ல மேன்மை குணத்தையே பார்க்க வேண்டும் என்று உணர்த்துகின்றது. அத்தகைய தாமரை தாவரத்தின் நன்மையை பெற வேண்டும் என்று அதை நாடுபவர்கள் அந்த தாவரத்தை மதித்து அது வாழும் சேற்றில் ஏற்றத்தாழ்வு பாராமல் கால் தடம் பதித்தால்தான் அந்த தாமரை தாவரத்தின் அருளையும் பொருளையும் பெற்று மிகுந்த ஆற்றலையும் கொண்டு வாழ முடியும் என்பதை முதலில் உணர்ந்திட வேண்டும். அதாவது தாமரை தாவரத்தின் இலை, தண்டு, பூ, காய், விதை, வேறு ஆகிய அத்தனை பாகங்களுமே உலகில் உடல் கொண்ட உயிர்களின் நோய் என்ற அசுத்தத்தை நீக்கி சுத்தம் என்ற ஆரோக்கியத்தை தரவல்லது. காரணம், தாமரை தாவரத்தின் ஒவ்வொரு உறுப்பிலும் உயிர்களின் உடல்களுக்கு தேவையான புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து ஆகியவையும் பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் ஜிங்க் ஆகிய சத்துக்களும் நிறைந்துள்ளது. அது மட்டுமில்லாது vitamin B complex, vitamin E மற்றும் வைட்டமின் கே ஆகிய ஊட்டச்சத்துக்களும் அதிகமாகவே நிறைந்துள்ளது. எனவே பசியை அடக்க முடியாதவர்கள், உடல் எடையை குறைக்க தெரியாதவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி 3 அல்லது 6 தாமரை விதைகளை தினம்தோறும் அளவோடு உண்டு வந்தாலும் அல்லது தாமரை பூவின் இதழ் மற்றும் அதன் இலைகளை தேநீராக்கி குடித்து வந்தாலும் பசியானது நீங்கி பசியால் அளவு கடந்து உணவு உட்கொள்ளும் நிலைமை மாறி உடல் எடையானது குறைக்கப்படும். அதுபோல் தாமரை விதைகளை முறையாக பறித்து அதில் தேவையற்ற பகுதிகளை நீக்கி அதை அளவாக உண்டு வந்தால் தாமரை விதையில் உள்ள புரதச்சத்து உடல் வளர்ச்சிக்கு உதவி செய்யும். அதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுவதோடு குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியையும் ஊக்குவிக்கின்றது. இவ்வாறு எலும்புகள் மற்றும் பற்கள் ஆரோக்கியம் அடைவதற்கும் நரம்பு மற்றும் தசைகள் இயக்கத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்குவதற்கும் தாமரை விதையில் உள்ள பாஸ்பரஸ், ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் உதவுகின்றது. மேலும் தாமரை விதையில் உள்ள இரும்பு மற்றும் வைட்டமின் இ சத்தானது நமது உடலின் ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்து ஆக்சிஜனை உடலின் அனைத்து பாகங்களுக்கும் எடுத்துச் செல்ல நல்ல ஆக்சிஜன் ஏற்றியாக செயல்படுகின்றது.
அத்தோடு தாமரை விதையில் உள்ள பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் கே இரத்தத்தை சீராக்கி இரத்த உறைதலை தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகின்றது. அதுபோல தாமரை இலை மற்றும் தாமரை பூவிதழ்களை தேநீராக்கி உட்கொண்டு வந்தால் அஜீரணமானது நீங்கி அமிலத்தன்மையானது குறைக்கப்படும். இவ்வாறு தாமரை இதழ் அல்லது இலையின் சாற்றை தினந்தோறும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையாவது அளவோடு உட்கொண்டு வந்தால் இதய தசைகளானது வலுப்படும், இரத்த நாளங்களில் உள்ள கொழுப்புக்கள் கரைக்கப்படும், கல்லீரலின் நச்சுக்கள் நீக்கப்பட்டு இரத்த அழுத்தமும் இரத்த சர்க்கரையின் அளவும் குறைக்கப்படும். அது மட்டுமில்லாது தாமரை இலை அல்லது தாமரை பூவிதழின் சாற்றை வாரம் இருமுறை தேநீராக்கி 30 மில்லிகிராம் என்ற அளவில் குடிப்பதினால் தோல் நோய்கள் நீங்கி சருமம் பொலிவானதாக மாறும். இவ்வாறு தாமரை இதழ்களை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி தேன் அல்லது பனை வெல்லத்துடன் கலந்து காய்ச்சி சாப்பிட்டு வந்தான் காய்ச்சல், இருமல், தலைவலி, கண்ணெரிச்சல் மற்றும் தீராத உதிரப்போக்கு ஆகிய பிரச்சனைகளும் நீங்கி உடலானது பலத்தையும் ஆரோக்கியத்தையும் அடையும். எனவே மனிதர்களே, மருந்தானாலும் நல் விருந்தானாலும் யார் எப்போது எதற்கு எவ்வளவு உண்ண வேண்டும் என்பதை உணர்ந்து அளவோடு உண்டு தானும் நலம் பெற்று பிறரும் நலம் பெற வேண்டும் என்று விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தினினும் வேண்டா பாற்றற்று என்ற திருக்குறளை உணர்ந்து வாழுங்கள்.